Taste Daily. Taste the Daily.
Armstrong கொலை வழக்கில் பல்வேறு நாடகங்களை திமுக அரசும் காவல்துறையும் அரங்கேற்றி வருவதாக சித்திரவதைக்கு எதிரான கூட்டு நடவடிக்கை குழுவைச் சேர்ந்த ஹென்றி திபேன் குற்றம் சாட்டியுள்ளார். ஏதோ ஒரு காரணத்தை மறைக்க திருவேங்கடம் encounter செய்யப்பட்டுள்ளதாகவும் அவர் சாடியுள்ளார். ஹென்றி திபேன் அவருடன் தலைமைச் செய்தியாளர் ஜெயக்குமார் நடத்திய நேர்காணலை தற்போது பார்ப்போம்.
ம பகுஜன் சமாஜ் கட்சியினுடைய மாநில தலைவர் ஆம்ஸ்ட்ராங் கொலை வழக்கினுடைய இந்த என்கவுண்டர் சம்பவத்தில் பின்னணியில் பல்வேறு சந்தேகங்கள் இருப்பதாக தொடர்ந்து குற்றம் சாட்டப்பட்டு வருகிறது. அது குறித்து உங்களுடைய பார்வை என்ன?
ஒரு கொலை நடந்தால் கமிஷனரை மாற்றுவீங்க, அடுத்த வர்ற கமிஷனர் ஒரு உண்மையை மறைப்பதற்கு ஒரு ஆளை கொலை செய்து தப்பித்து விடலாம்னு நினைக்கிறார். நான் அருணுக்கு சொல்லுகிறேன், மறந்துடாதீங்க, ரெண்டாயிரத்தி பதினாறாம் ஆண்டு உங்க பதவியில் இருந்த ஹைதராபாத்தில் இருந்த சஞ்சன் என்ற ஒரு ஒரு கமிஷனர் ஆஃப் போலீஸ் ஒரு டீஷா என்ற பெண்ணை பாலியல் வன்முறை செய்து கொலை செய்தார்கள் என்ற காரணத்திற்காக ஐந்து குற்றவாளிகளை சுட்டார்கள். ஹைதராபாத் நகரத்திலே பெரிய பேரணிகள் எல்லாம் நடந்தது. எல்லாம் பொய் என்று உச்ச நீதிமன்றம் நியமனம் செய்த ஜஸ்டிஸ் சிர்புர்கருடைய விசாரணை குழு கொண்டு வந்தது. கண்டிப்பாக நான் சார்ந்திருக்கக்கூடிய சித்திரவதைக்கு எதிரான கூட்டு இயக்கம் அருணுக்கு எதிராக இந்த நடவடிக்கையில் இறங்குவோம் என்பதை பொது வேளையில் நான் கூற கடமைப்பட்டிருக்கிறேன். இது காவல்துறைக்கு எதிரான விஷயம் கிடையாது. இது நேரடியாக அருண் போன்ற உயர் அதிகாரிகள் நான் ரவுடிகளை ரவுடியாக நடத்துவேன் என்று கூறினாரே, அதனுடைய விளைவுதான் இந்த என்கவுண்டர் என்பதை இந்த நேரத்தில் குற்றம் சாட்டுகிறேன். மாண்புமிகு முதலமைச்சர் அவர்கள், இதெல்லாம் தெரியாத மாதிரி நீங்கள் இனிமேல் இருக்க மௌனம் சாதிக்க முடியாது. உங்கள் மௌனத்தை நீங்கள் உடைத்து இதில் என்ன இருக்குன்றது வந்து நீங்கள் முன் வந்து பிரிவென்டிவ் டிடென்ஷன் குண்டாஸ் ஆக்டை பயன்படுத்துங்க, தரமான ப்ராசிக்யூஷன்ஸை பயன்படுத்துங்க, தரமாக வேகமாக நீதிமன்றங்களில் சாட்சிகளுக்கு பாதுகாப்பு அளியுங்கள், நீதிமன்றத்தின் முன்பாக நீதி பெறுங்கள். ரவுடிக்கு நானும் ரவுடியா இருக்கிறேன்னு சொல்பவர் வந்து ஒரு காவல்துறை அதிகாரி கிடையாது, அவரும் காக்கியை போட்டிருக்கக்கூடிய ரவுடி தான் என்று சட்டம் கூறுகிறது, தீர்ப்புகள் கூறுகிறது என்பதை கூறி வருத்தத்துடன் நான் இதை பதிவு செய்கிறேன்.
இப்போ ஆம்ஸ்ட்ராங்குடைய இந்த படுகொலை என்பது மிகப்பெரிய ஒரு அதிர்வலைகளை ஏற்படுத்தி இருக்கிறது. அந்த பகுதியில் ஒரு செல்வாக்கு மிகுந்த ஒரு நபராக, அனைத்து வழக்குகளிலும் தன்னை விடுவித்துக் கொண்ட ஒரு நபராக இருக்கிறார். இந்த ஒரு எட்டு பேர் கொண்ட கும்பல் கடந்த ஐந்தாம் தேதி மாலை ஐந்து முப்பது மணிக்கு சென்று அங்கு அந்த படுகொலை நடக்கிறது. ஏராளமான ஒரு மக்கள் நடமாட்டம் மிகுந்த ஒரு பகுதி. அப்படிப்பட்ட பகுதியில் நடந்த கொலைக்கு இந்த குற்றவாளிகளை கூட கைது செய்ய முடியாமல் அவர்கள் காவல் நிலையம் சென்று சரணடைந்திருக்கிறார்கள். இந்த ஒரு சூழ்நிலையில் இப்படிப்பட்ட ஒரு சுட்டு படுகொலை செய்யப்பட்டிருக்கிற சம்பவம் இருக்கிறது. இதற்கு பின்னால் பல்வேறு சந்தேகங்களை அரசியல் கட்சியை சேர்ந்தவர்கள் எழுப்புகிறார்கள். குறிப்பாக ஆளும் கட்சியை சேர்ந்தவர்களுக்கு இருக்கக்கூடிய பிரச்சனையை மறைப்பதற்காகவே இந்த என்கவுண்டர் என்று சொல்லக்கூடிய இந்த திருவேங்கடத்தை சுட்டு படுகொலை செய்யப்பட்டிருக்கிறார்கள் என்று கூறப்படுகிறது. இதை நீங்கள் எப்படி பார்க்குறீங்க?
அந்த இந்த உண்மைகள்லாம் வெளியே வரணும்னா நான் இதுவரைக்கும் பேசியது வந்து சாட்சியத்தின் அடிப்படையில் பேசவில்லை, நடந்த சம்பவங்களின் அடிப்படையில், நகரத்தில் ஏற்பட்டிருக்கக்கூடிய காவல்துறை அதிகாரிகளுடைய மாற்றங்களின் அடிப்படையில், யாரெல்லாம் வெளியேற்றப்பட்டிருக்கிறார்கள், யாரெல்லாம் உள்ளே கொண்டு வந்தப்பட்டிருக்கிறார்கள், உடனடியாக இவர்களுடைய சரண்டர், சம்பவம் நடந்து சில மணி நேரங்களில் ஏற்பட்ட சரண்டர், இதெல்லாம் பார்க்கும்போது அந்த அதில் இருக்கக்கூடிய முதல் குற்றவாளியாக இருக்கக்கூடிய கொடூர குற்றவாளியாக இருக்கக்கூடியவர் இல்லை என்றால் இந்த கொலைக்கு பின்னே மறைக்கப்பட்ட பல உண்மைகள் மறைப்பதற்காக நடத்தப்பட்டிருக்கக்கூடிய கொலை என்றுதான் எங்களை போன்றவர்கள் நம்புகின்றோம். இதை ஆழமாக விசாரிக்க வேண்டும். உண்மை வேண்டுமென்றால் மாநில மனித உரிமை ஆணையத்திற்கு செல்லுங்கள்.
ஒரு குற்றவாளியை ஒரு நீதிமன்ற காவலில் ஐந்து நாள் எடுக்கிறீங்க, அவரை வந்து கூட்டிகிட்டு போகிறீங்க. கூட்டிகிட்டு போகும்போது ஒரு துப்பாக்கி அந்த சம்மந்தப்பட்ட அந்த புதிதாக வடிவமைக்கப்பட்ட ஒரு தகர ஷெட்டுக்குள்ளாக ஒரு துப்பாக்கி கிடக்கிறது. அதன் அருகே ஒரு மது பாட்டில் கிடைக்கிறது. அதுவும் மட்டும் இல்லாமல் ஒரு சில வெடிகுண்டுகள், நாட்டு வெடிகுண்டுகள் இருப்பதாக கூறப்படுகிறது. ஆயுத கிடங்காக அவர் பயன்படுத்தினார், அதை நாங்கள் பறிமுதல் செய்ய போனோம் என்றெல்லாம் தகவல்கள் வருகிறது. இது எப்படி ஏற்றுக்கொள்ள முடிகிறது? இது எப்படி நீங்கள் பார்க்குறீங்க?
என்னால் இதெல்லாம் இந்த கதையில் இந்த சீன்ஸ்லாம் என்னால் நம்ப முடியாது. கதை வசனம் மாதிரி இது இருக்குது. இது வந்து இதே மாதிரி வசனங்களை தான் உச்ச நீதிமன்றம் ஜஸ்டிஸ் சிர்பூர்கர் வைத்து ஹைதராபாத்தில் நடந்த நான் சொன்ன என்கவுண்டரில் காட்டினார்கள். உயர் நீதிமன்ற தலைமை நீதிபதி யாரையாவது நீங்கள் ஓய்வு பெற்ற தலைமை நீதிபதி தனியாக கமிஷன் ஆஃப் என்கொயரி போடுங்க. தைரியம் இருந்தால் இந்த ஆட்சியில் அதை நியமனம் செய்யுங்கள். அவர்கள் போய் விசாரிக்கட்டும். அதுக்கப்புறம் இது வைக்கப்பட்ட குண்டுகளா இல்லை வைக்கப்பட்ட ஆயுதங்களா, இவன் உண்மையான ஓடினானா போன்ற விஷயங்கள்லாம் வெளியே உடனே உடையும், எல்லாம் வெளியே வந்துடும். ஒன்றும் கவலை இல்லை வெளியே வர்றதுக்கு. ஆனால் இந்த என்கவுண்டரை நியாயப்படுத்துவதற்காக நீங்கள் இந்த சிசிடிவி ஃபுட்டேஜை வெளியே அனுப்புகிறீங்களே, இது வந்து மிக தவறான ஒரு போக்கு என்பது பொறுப்பாக இருக்கக்கூடிய காவல்துறை அதிகாரிகள் அனைவரும் நான் சொல்வதை ஏற்றுக்கொள்வார்கள். எந்த ஃபுட்டேஜை கொடுக்கணும், எந்த ஃபுட்டேஜை கொடுக்கக்கூடாது. நீங்கள் இன்வெஸ்டிகேஷனில் கேப்சர் பண்ணுற ஃபுட்டேஜை வந்து எல்லா கேமராஸ் எல்லா சோஷியல் மீடியாலும் போகிற மாதிரி நீங்கள் அனுப்பிவிட்டீர்கள் என்றால் சட்டத்தின் ஆட்சிக்கு இடம் என்ன இருக்குது? அதனால் இது வந்து நிறைய தவறுகள் நடந்திருக்கின்ற சந்தேகங்கள், பல சந்தேகங்கள் எழும்புகிறது. முறையான இன்வெஸ்டிகேஷன் தேவை. நாங்கள் இன்வெஸ்டிகேட்டிங் ஏஜென்சி கிடையாது. அதனால தான் மாநில மனித உரிமை ஆணையத்திற்கு கொடுங்கள் என்று கேட்கிறோம். அரசியல் கட்சிகள் மற்ற கோரிக்கைகளை வைக்கிறார்கள். அவர் கோரிக்கையில் எந்த தப்பும் கிடையாது. அவர்கள் நியாயமான சந்தேகங்களை எழுப்புகிறார்கள். இந்த சந்தேகங்கள் இருக்கக்கூடாது என்றால் அந்த சந்தேகங்களை நீக்க வேண்டிய பொறுப்பு மாண்புமிகு முதலமைச்சர் கையில் இருக்கு. அவர்தான் இதற்கு பதில் சொல்ல வேண்டிய பொறுப்பு அவரை சார்ந்தது.
இப்போ இவங்க இந்த என்கவுண்டர் செய்யப்பட்ட இந்த சிசிடிவி வெளியீட்டில் பார்த்தீங்கன்னா, அவர் வந்து ஒரு தனியார் உணவு டெலிவரி நிறுவனத்தினுடைய ஆடைகளை மேல் சட்டையாக அணிந்து செல்கிறார். அந்த வெளியிட்ட சிசிடிவி காட்சிகள் இது போன்ற ஒரு படங்களை வைத்து இவர்கள் செய்யப்பட்ட இந்த செட்டிங் என்று தான் இதை கூறுகிறார்கள். ஆனால் அது மொத்தமாக ஒத்துப்போகவில்லை, மிகப்பெரிய ஒரு சந்தேகம் இருக்கிறது என்று கூறப்படுகிறது. முதலில் இது சுரேஷனுடைய தொடர்புடைய கொலை என்று சொல்லப்பட்டது. பிறகு வந்து சில வழக்கறிஞர்களே இதில் திட்டம் தீட்டி ஸ்கெட்ச் போட்டு கொடுத்து இந்த கொலை சம்பவம் அரங்கேற்றப்பட்டிருக்கிறது அப்படின்னு சொல்கிறாங்க. அதெல்லாம் நீங்கள் எப்படி பார்க்குறீங்க?
நான் கேட்பது, இது போன்ற சந்தேகங்கள், நியாயமான சந்தேகங்கள் பொதுமக்கள் மத்தியில் இருந்தால் அதை போக்க வேண்டிய பொறுப்பு கட்சிக்கு, ஆளுங்கட்சிக்கு இருக்கு. ஆளுங்கட்சியில் காவல்துறைக்கு பொறுப்பாக இருக்கக்கூடிய மாண்புமிகு முத முதலமைச்சருக்கு இருக்கு. அவர்தான் முன் வந்து பதில் சொல்ல வேண்டும் என்பதுதான் நான் என்னோட கூற்று. அதுக்கு ஒரு வழிதான் நான் சொல்லுகிறேன். உடனடியாக ஒரு காலக்கெடுவை கொடுத்து மாநில மனித உரிமை ஆணையத்திற்கு இந்த பொறுப்பை கொடுங்கள், அதுதான் சரியா இருக்கும்.
இப்போ திமுக ஆட்சிக்கு வந்த ரெண்டாயிரத்தி இருபத்தி ஒன்றுலேருந்து சீர்காழி இந்த லாக்அப் டெத்திலிருந்து விசாரணையில் நடைபெற்ற மரணத்திலிருந்து நம்ம தலைமைச் செயலக காலனி விக்னேஷுடைய மரணம், இப்படி தொடர்ந்து பல மரணங்கள் அடுக்கடுக்காக காவல்துறை விசாரணையிலேயே நீங்கள் நிறைய முன்னெடுத்திருக்கீங்க, குரல் கொடுத்துருக்கீங்க, பேசியிருக்கீங்க. இன்றைக்கி அதை தொடர்ந்து தொடர்ந்து இந்த அரசாங்கத்தினுடைய நடவடிக்கைகள் எப்படி இருக்குது, இந்த என்கவுண்டருடைய பார்வை உங்களுக்கு எப்படி, நீங்கள் அதுக்கான விஷயங்களை நீங்கள் எப்படி பார்க்குறீங்க?
இப்போ இங்க பிரச்சனை என்னவென்றால், ரவுடிகளை கட்டுப்படுத்த வேண்டிய ஒரு அவசியம் இருக்கா? இருக்கு. கிரிமினாலிட்டி அதிகமாக இருக்கா? இருக்கு, இல்லைன்னு சொல்ல. சட்ட ரீதியான நடவடிக்கை எடுக்க முடியுமா? எடுக்க வேண்டுமா? கண்டிப்பாக வேணும். ஆனால் சட்டத்தின் ஆட்சியின்படி தான் அது செய்ய வேண்டும். நீங்களும் ரவுடிகளாக மாறுகிறீர்கள் என்றால் நாட்டில் சட்டத்தை எல்லோரும் கையில் எடுக்க வேண்டிய ஒரு சூழல் ஏற்படும். நீதிமன்றங்களுக்கு மரியாதை இருக்காது, காவல்துறைக்கே மரியாதை இருக்காது. அப்புறம் யாரும் எதுவும் செய்யலாம் என்ற ஒரு நிலை வந்துவிடும். ஆட்சிக்கு பேராபத்து வருகின்ற காலகட்டம் வந்துவிடும். தயவு செய்து அது போன்ற ஒரு நிலை ஏற்படக்கூடாது என்றால் இதில் கவனம் செலுத்தி இந்த கட்சியை ஆளும் கட்சியுடன் இருக்கக்கூடிய கூட்டணி கட்சிகளும் இந்த அழுத்தத்தை கொடுக்க வேண்டும் மாண்புமிகு முதலமைச்சருக்கு என்று மிக தாழ்மையுடன் நான் கேட்டுக்கொள்கிறேன். இது ஏதோ எதிர்கட்சிகள் ஆளுங்கட்சிக்கு கொடுக்கக்கூடிய கோரிக்கைகளாக தயவு செய்து பார்க்காமல் சமூகத்தில் இது போன்ற விஷயங்களில் பேசுவதற்கு மக்கள் முன் வர மாட்டார்கள். ஆனால் அவர்கள் தொலைக்காட்சியில் பார்க்கக்கூடிய அனைத்து விஷயங்களிலும் அவர்கள் மனதில் பல கேள்விகள் எழும்புகிறது. எங்களை போன்றவர்கள் அந்த கேள்விகளை வெளித்தளத்தில் சொல்லுகின்ற நபர்களாக இருக்கிறோம். காரணம், இதை யாரும் பேசவில்லை என்றால் இந்த நாட்டில் ஜனநாயகம் செயல்படவில்லை என்ற ஒரு முடிவுக்கு வருவார்கள். அப்படி அல்ல, சிவில் சமூகத்துக்கு ஒரு பொறுப்பு இருக்கு. அந்த பொறுப்பின் அடிப்படையில் தான் இந்த விஷயங்களை வெளிக்கொணரும்.
இன்றைக்கு சாதாரணமாக ஒரு அடித்தட்டு சமூகத்தைச் சேர்ந்த, ஒரு பட்டியல் சமூகத்தைச் சேர்ந்த ஒரு மாநில தலைவர் வந்து படுகொலை செய்யப்பட்டிருக்கிறார். நீங்கள் தொடர்ச்சியாக நீங்கள் சொல்கிற மாதிரி அந்த சமூகத்தைச் சேர்ந்தவர்கள் கூட்டணியில் இருக்கக்கூடியவர்கள், ஆளும் கட்சியினுடைய கூட்டணியில் இருக்கக்கூடியவர்கள், சாதாரண பிரச்சனைக்கெல்லாம் முன்பெல்லாம் போராட்ட களம் கண்டவர்கள், போராட்டம் நடத்தியவர்கள் இன்றைக்கு மௌனம் சாதிப்பதனுடைய விளைவு என்ன, மௌனம் சாதிக்க வேண்டிய அவசியம் என்ன இருக்குது?
அந்த மௌனம் மௌனத்தை உடைத்து அவர்களும் வெளிப்படையாக பேச வேண்டும் என்பதுதான் என்னுடைய வேண்டுகோளாக இருக்கும். எல்லோரும் பேசுகின்ற பொருள் இது ஏதோ ஆளுங்கட்சிக்கு எதிரான விஷயம் கிடையாது. என்னை பொறுத்தவரை ஒரு குறிப்பிட்ட காவல்துறை அதிகாரி ஏதோ ஒரு இடத்தில் கட்டளை பெற்று ஏதோ சில உண்மைகளை மறைப்பதற்காக எடுத்திருக்கக்கூடிய நடவடிக்கையாக தான் நான் பார்க்கிறேன். புலன் விசாரணை உண்மைகளை வெளிக்கொணரும்.
இந்த பகுஜன் சமாஜ் கட்சியினுடைய மாநில தலைவர் ஆம்ஸ்ட்ராங்கினுடைய படுகொலையினுடைய பின்னணி, திருவேங்கடத்தினுடைய என்கவுண்டர் என்று சொல்லப்படுகின்ற இந்த சுட்டு படுகொலை செய்யப்பட்ட இந்த சம்பவத்தினுடைய பின்னணிகள் குறித்து முழுமையாக ஹென்றி திபேன் அவர்கள் நம்மோடு உரையாடி இருக்கிறார். newsj செய்திகளுக்காக ஒளிப்பதிவாளர் மணிகண்டனுடன் கோ ஜெயக்குமார்.